இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அதுதான் நான் சொல்றேன்.
சரிடா.
எப்படியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. கண்ணு மூடிக்கடா.
மூடிட்டேன்.
சரி, வாய் திறந்துட்டியா?
ஏண்டா
சத்தியமா நீ வரமாருந்தா இன்னும் ரெண்டு பேண்ட்டு சேர்த்து எடுத்துட்டு வச்சுட்டு வந்திருப்பேன்.
ஏதோ குடிப்பழக்கத்துல பெரிய ஆளு, ஏதோ தெளிவு தண்ணி கிழவு தண்ணி ஊத்தான்னு பார்த்தா கடவாய் கல்லு வச்சு நடுவாய்
எதுவுமே சொல்றாம ஊமை பாச்சிலா.
அது எங்க ரெண்டு பேர்த்துக்கு உன் காசு 200 ரூபா வாங்கிருங்க. அதை நாங்க ரெண்டு பேரும் சார்ஜ் விடாதடா. ஏய் சத்தியமா சொல்லு. வெளியே வாடா நீ. ஏய் நீ ஏன் குடிமரத்துல பெரிய ஆளு?
சரி பெரிய ஆளு
ஏதோ தெளிவு தண்ணி கிழிவு தண்ணி ஊத்துன்னு பார்த்தா என்னடா சிப்ப கட்டு வாழ வைக்கிறேன்ற ஆனா அப்படின்னு கேட்க வர.
பார்த்தா
ஆனா தெளிவு தண்ணி கிழிவு தண்ணி குடிக்கணும்னா நீ தங்க போகணும் தெரியுமா?
சரி எங்க போகணும்?
ஏடா எங்க போகணும் தெரியுமா?
எங்க போகணும்?
சம்பாமணி கூத்தல் வாங்குவா பிய்ய பாரு.
அங்கேயே போய் பாக்குற மூலபாத ரோட்ல போய் பாரு, இல்ல வட்ட வட்டமா நில நிலையா
முறுக்கு முறுக்கா, தோசை தோசையா, அப்படியே அப்பளம் அப்பளமா ஏதோ பிய்யவா.
இருக்கும். ஏடா போய் பார்த்தா
ஆனா அங்க போய் பாரு, நாடார் பெருங்குடி மக்கள் அதிகம்.
சரி என்ன வேலை?
அவங்களுக்கு என்ன வேலை? மரம் ஏற வேலை.
சரி
மரத்துக்கு மரத்துக்கு ஏரி
ஏரி
ஏரி ஏரி குட்டை கிணறு நிறைய இருக்குது.
இருக்குது.
நீங்க உங்க வாயில போங்க, தண்ணி ஊத்திட்டு வருவீங்க.
நீ தானா சொன்ன?
ஆடுறவன் ஆனா மரத்துக்கு மரத்துக்கு ஏறி அது எப்படி ஏறுறாங்க?
சரி எப்படி?
எப்படி
கரெக்டா ஏறணும்.
சரி
அது சாட்டை கொடு. இதுல தான் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுவான். விரிச்சு வச்சு கட்டி பிடிச்சி டேய் மரத்துடா.
விரிச்சு வச்சு கட்டி மரத்த
ஆமா, காலோட கால் பண்ணி மரத்துடா.
மரத்த
தெளிவா சொல்றான், அவனுக்கு கொஞ்சம் மூளை மட்டும்.
டேய் யாரோ கூத்து கூட்டு இருந்தது.
நானே வந்துட்டேன்.
காலோட கால் பண்ணி எப்படி ஏறுறான்?
காலோட கால் பின்னி எப்படி?
மத்தலகர்ற உஷாராகணும், கரெக்டா ஏறணும்.
சரி
நல்லா உந்தி ஏறது பாடுறா.
சரி
நல்லா உந்தி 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 ஏறு.
இப்படியே ஏறணுமா?
ஆமா, கொஞ்சம் மாத்தினா அடி வாங்குவோம்.
கொஞ்சம் கூட மாறக்கூடாது. அப்படியே ஏறணும்.
ஆமா, எங்கடா ஏறா கரெக்டா.
அப்படியே தான் ஏறணுமா?
ஆமா,
வேற மாதிரி ஏறக்கூடாது.
எங்கடா உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிற? ஏன்டா உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிற? என்ன எப்படி அடிச்ச? யாரும் இல்லையா? அப்படி ஊத்தி ஊத்தி ஏறி மேல போய் தட்டு தட்டு தட்டுனா ஆனா பழம் மரத்தை வாழைங்க.
சரி, என்னத்த நீ வேறி பண்ணா.
ஏய் பழ மரத்தை சுவாவ இருக்குதுல்ல, ஆனா அதை தட்டு தட்டு தட்டுனா கீழே சொட்டு சொட்டுன்னு விழுவோம்.
ஆ சரி, தண்டி என்னது?
தெளிவு தண்ணி, அதுதான் தெளிவு தண்ணி.
தெலுங்கு தண்ணி. சரி,
இதை கீழே ஊத்துற கிழுவு தண்ணி.
அதாவது தெலுங்கு குடிக்கணும்னா செம்பமலை கோத்தமலை போகணும்.
ஆமா ஆமா அண்ணா சரி, வந்ததுல இருந்து என்னைய கேட்டுட்டு இருக்கிறீங்க.
சரி அண்ணா. ஆ அண்ணா, நீ எங்க ஊருக்கு ஒரு புதுசா இருக்கிற, உனக்கு ஒரு பேர் வைக்கலான்னுக்கிறேன்.
என்ன பேரு?
என்ன பேரு? உன்னை பார்த்து ஒரு ஓரிங்கிறேன்.
யாரு என்ன பார்த்தா?
யாரு? ஆ ஓரி
ஏய் நீ ஓரி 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 பட்ட சாவார ஓரி ஓரி பொண்டாடி புடிச்சால ஓரி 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 மத்தாலக்கார பூத்தியா ஓரி பூத்தியா பொண்டாடி புடிச்சால ஓரி.
ஓரி ஓரி
யாரை பார்த்து ஓரி?
என்ன ஓரின ஒத்துக்கிட்டேன். செட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஓரின ஒத்துக்கிட்டேன். என் பொண்டாட்டியை கூட சொன்ன ஒத்துக்கிட்டேன். மொத்தாள்காரர் எதோ தெரிஞ்சும் தெரியாம ஒரு கூத்தி வச்சுக்கிறாரு. அப்புறம் போய்
ஆனா மத்தாலக்கார பூத்தியா எப்படி தெரியுமா நடந்து வரும்?
எப்படி எப்படி
எனக்கு தெரியும். இதுதான் பூத்தியா நட. ஆமா அப்பதான்
ஓ, அந்த பேர் உனக்கு பிடிக்கல அண்ணா, இந்த பேர் உனக்கு பிடிக்கல, உனக்கு இன்னொரு பேர் வைக்கிறேன்.
ஆமா ஆமா. என்ன பேரு?
உன்னை பார்த்து பங்கார கோணைங்கிறேன்.
அண்ணா பங்கார வடை முன்ன பண்ண பாத்துருக்கிறியா?
ஆ பார்த்துருக்கிறியா?
ஆமா பாத்துருக்கிறியா?
ஆ இல்ல.
அண்ணா நட்ட சாம்பா இருக்கணும், அமாவாசை நாடு இருட்டா இருக்கணும்.
சரி, ஆமா, பூந்து அண்டா குண்டா வந்துட்டு போறதுக்கா?
இல்லைங்க, அமாவாசை நாடு இருட்டா இருக்கணும்.
இருட்டா இருக்கணும், செத்து போயிட மாட்டான்.
அவன் கூட எடுத்து கையில பிடிக்கிறான். ஆனா வெங்கல கொடு கொடுப்புங்க.
எங்களை குடு கொடுப்பு.
ஆமா நேரம் எடுத்து கையில பிடிச்சிட்டு எங்க போறான்?
ஆ குடிச்சுக்கிட்டு எங்க போறோம்?
நடு
வீதியில.
சண்டாளா.
வீதியில போதுறாங்க.
சரி, பூந்துட்டு என்னன்னு?
வீதியில பூந்துட்டு அவன் என்னன்னு சொல்றான்? உங்ககிட்ட பழைய துணிக்குதா?
என்ன?
அட பழைய துணிக்குதா?
எரிச்சா
வருதா? அதை கொடுத்துரு. இப்படி நான் நிறுத்துற மாதிரி நிறுத்த. எங்கடா தூங்கிட்டு இருக்குது? இப்படி நிறுத்துறா சொல்லு.
சரி
நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சரி சொல்றேன்.
அம்மா சொல்லடி.
அம்மா, உங்க அம்மா கிளடி.
உங்க அம்மா எத்தனை பிள்ளை பார்த்தா?
அம்மா 7-8 பிள்ளைங்க பேத்துருக்கு.
ஆனா அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, பூக்குமட்டி மாறி,
அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, புக்குமுட்டி மாறி,
புக்கமட்டி மாறின்ற பூக்குமட்டி மாறி,
புக்க முடி மாறிடா. டேய்
சரி,
கொடவாயா தெளிவா சொல்றா கொடவாயா. பூக்குமட்டி மாறி பாரு, திருப்பி அதே மாதிரி தானே சொல்றேன்.
புக்குமுட்டி மாறி.
நான் சொல்ற மாதிரி சொல்றேன்.
ஆ சரி, நான் சொல்றேன்.
பூக்குமட்டி மாறி,
புக்குமட்டி மாறி.
டேய் யாரு கூத்து கூட்டு வந்தது?
டேய் பொண்ண வாய் கூதி நல்லா பேசா.
டேய் பூக்குமட்டி மாறி, ஏ புக்கமட்டி மாறா, புக்கமட்டி மாறா,
பூக்குமுட்டி மாறி. ஓயால சாக்கடிக்குடே.
புக்கமட்டி மாறி போய் சொல்ல தூ முண்டை
புக்குமட்டி மாறி. என்னத்திரா குடிச்ச கருமாந்திரம் குடிச்சால இப்படி கவிச்சு அடிக்குது.
மான புண்ணு. அதே இல்லைங்க, மான் மான் என்னது?
டேய் ஏய்
மா மா நம்ம சாப்பிட்ட மாதிரி என்ன பேரு?
டேய்
சரி,
எதல்ற விட்டோம் அதுலே தான் ஒண்ணுக்கு ஒரு
அதுலே
புக்குமுட்டி மாறி.
போய் சொல்ல தூ முண்டை காத்தடிச்சா மறைஞ்சாயுது.
போய்ச்சலா தூமுண்ட
ஏண்டா
காத்தடிச்சா மறைஞ்சாயுது.
இப்ப மயரா புடுங்கும். இப்ப காத்தடிச்சா மறைஞ்சாலும் ஜாயம். ஆமா, ஆனா கல் எடுத்துட்டா மண்டை உடையுது.
நீ தானா சொல்ல சொன்ன? கல் எடுத்துட்டா மண்டை உடையுது,
ரத்தம் புழுவுல வருது.
ரத்தம் ரத்தம் புழுவுல வருது.
டேய் டேய் வந்தனா ரெண்டு பேத்துக்கு தோலை உரிச்சு போடுவேன்.
ரத்தம் எந்த காலத்துல புழுவுல வந்துருக்குது?
நீ தானா சொன்ன?
நான் சொல்றேன் பங்கார கோடைன்னு சொல்றேன்.
பங்காரு கோணையும் சொல்றான்.
ஆமா, அப்படி சொல்லிட்டு போறான் பாரு, அவன் தான் பங்கார கோடைங்க.
சரி, அவன் தான் பங்காரு கோணைங்கி அப்படிங்கிற, நான் கோணைங்க இல்லைங்கிற.
ஆமா, நான் கோடைங்க இல்ல. ஆமா அண்ணா, வந்திருந்து என்னைய கேக்குறீங்களே, நான் யாரு, என் பேர் என்ன, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சரி சொல்லுண்ணா. சரி, யாரு? சரி சொல்லு கண்ணு.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
வாங்க சொல்றேன்.
சரி சொல்லு.
ஐயா பாரு சபையாரே, குளத்தில பெரியவரே, வந்திருக்கு சனங்களுக்கு சிரிக்க வந்த கோமாளி. ஐயா வந்திருக்கு சனங்களுக்கு சிரிக்க வந்த கோமாளி. கோமாளியா கோமாளி, ஊரெறிஞ்ச கோமாளி. ஆனா பப்புனு தெரியுமா தெரியாதா? தெரியாது.
தெரியாதுப்பா.
சரி,
பப்புன் ராயல் பப்புனு. ஏண்டா
என்ன பப்புனு?
பப்புன் ராயல் பப்புனு.
உங்களெல்லாம் யாரா கூத்து கூட்டு வந்தது?
அட மூர்த்தி அண்ணன்.
இல்லடா, இந்த விடிய விடிய மக்கள் வந்திருக்கிறாங்களே.
ஆமா.
மன கவலை போக்கும். நான் கோமாளினா
ஓ, நீ தான் கோமாளியா? நான் கூட கோமாளின்னா தொப்பி போட்டு கிழிஞ்சிட்டா வச்சு போட்டு நீ நல்லா டிப்டா பாக்குறியா?
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, எல்லாம் கிழிஞ்சிட்டு அவசரம் வரும்.
ஏன்?
அதுல பல வருஷத்துக்கு எடுத்த துணி.
சரி.
ஓ, போன வருஷம் முந்தா வருஷம் எடுத்தது.
இது எத்தனை வருஷம் எடுத்த துணியை கோமாளி கேட்டா தான் தெரியும்.
நீ என்ன புண்டைக்கு வந்தப்ப கோமாளி வர சொல்றது?
ஏய், இது ஏன் துணிடா?
நீ என்ன சொன்ன? இங்க வா. என்னடா சொன்ன நீ?
இல்லைங்க, கோமாளி கேட்டா தெரியும்.
நீ யாரா?
நான் இருந்த கோமாளி
நீ யாரா?
முன்ன இருந்த கோமாளி.
முன்ன நீ தானே வந்த?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி போன கூத்து காட்டல.
முன்ன யாரு வந்தா? ஓ, போன கூத்து கோமாளி. அப்ப நீ திருடிட்டு வந்துட்டா? ஏன்டா திருடிட்டா வந்தா?
மகாராஜா போய் உட்காரணும்.
ஏன் வரட்டுமா?
ஏ இல்ல, போய் உட்காரு.
யாரா?
ஏடா கண்ணா, ஓ என்ன வரவள வேண்டான்றா? உள்ள பாரு, என்னமோ துணி எடுத்து கொடுக்குன்னு சொல்றாங்க, அது போய் எடுத்து கொடு.
சரி.
ஏ அதான் நான் யார் தெரியுமா?
யாரு?
முன்னாடி பேரு, கடைசியில தான் ஊரு.
சரி
ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு எழுத்து, கடைசியில ஒரு எழுத்து, நடுவில் நீ எழுத்து போட்டுக்கணும்.
சரி சரி சரி, சொல்லு தம்பி.
அப்படி தெரியல எங்க அப்பன் தகப்பறக்கிறான்.
சரி சொல்லுங்க.
எங்க அப்பனை கூட கூப்பிடு. எங்க அப்பனை கூட சொல்லு.
ஆதியாரா சந்தாஜனா
தப்பா வா, சண்டை போட்டுட்டு உட்காரதுல அப்புறம் கட்டு பேச்சு வா. டேய் அப்பா வாடப்பா, வேலப்பா
மகனே.
தப்பா, என் ஊரு கேக்குறாங்க சொல்லுட்டா.
ஓய் சொல்லு சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஒரு எழுத்து, கடைசியில ஒரு எழுத்து, நடுவில் நீ தான் போடணும்.
சரி சரி. என்னால முடியாது, என்னால முடியாதப்பா.
அது உன்னால முடியும். உனக்கு எனக்கு தெரியுமா, வேலை மாதிரி இல்லைங்க. வாப்பா வாப்பா.
மத்தாளம் கண்டால நடுவால போற சொல்றேன், என்னால முடியுமா?
முடியாது.
நடுவால போறது
ஏன் அவருக்கு வயசாகி போச்சா?
அப்ப வயசாகி போச்சு, என்ன எப்படி பெத்தெடுத்த அப்படியே?
அது இள வயசுல.
டே தகப்பா, என் ஊரு பேரு ஃபர்ஸ்ட் எழுத்து பூ.
ஓய் சரி. பஸ் எடுத்து போ.
ஆமா, லாஸ்ட் எழுத்து டை.
சரி.
நடுவில் எழுத்து போடு.
பஸ் எடுத்து போ.
ஆமா, டை
கடிச்சது டை. தெரியுமே புண்டை.
என்ன
டேய் தம்பி, டேய் டேய், உனக்கு போனில் வருதுடா.
எங்கடா போடு? போடுல வருது. போடா. உங்களுக்கு தெரியுமா என்னது?
தெரியுமே புளியங்கொட்டை.
ஓயா கொட்டை, புளியா கொட்டையா?
ஏய் கம்மனு சாடுற ஒரு அப்பங்காரனே இப்படி அடிக்கணும் எப்படிரா?
ஏ அடே அப்பா, புது கோட்டா.
அடாடாடா வாங்க புதுக்காட்டை.
ஆமா.
ஆமா புதுக்காட்டை சொல்லு. சரி உன்னுடைய பேர் என்ன?
ஆ என் பேரு அதே மாதிரி தான், இப்போ அந்த மாதிரியே தான்.
இதே மாதிரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆஹா,
கேள்றா.
கொஞ்சம் சுருக்கமா வந்துடும்.
சரி சொல்லு.
சொல்லு.
சுருக்கு போடுறியா?
டேய் கவர் நான் தர்றா.
எங்கடா தாய் சுருக்கு போட சொல்றீங்க?
அண்ணா சுருக்கு போட்டீங்கன்னா
இல்லைங்க, சுருக்கமா முடியும்னு.
அடா சுருக்கமா சொல்ற.
ஆமா, என் பேரு ஃபர்ஸ்ட் எழுத்து சு.
ஆ சரி. ஃபர்ஸ்ட் எடுத்து ஷூ
ஆமா, லாஸ்ட் எழுத்து நீ. நடுவில் எழுத்து போடு.
சுண்ணி. அடா சுப்பிரமணி.
ஆடாடா வாங்க வாங்க, கரெக்டு கரெக்டுங்க.
அடாடா வாங்க. புதுக்காட்ட சுப்பிரமணி.
ஆமாண்ணா.
அடாடாடா நல்லா இவ்வளோ டிப்டாப்பா, நல்லா பேண்ட் சட்டாலும் போட்டுக்கிட்டு நல்லா நாகரிகமா வந்திருக்கிற.
அண்ணா. ஆமா ஆமா ஆமாண்ணா.
புதுக்கோட்டிலேருந்து என்ன சமாஜத்துக்கு வேகமா வந்தீங்க?
ஆ அண்ணா, 5 லைட்டு புளுத்தி கட்டி.
டேய்
தான் பிடிக்கிறோம்.
வாயா பெருக்கான கடிக்க வா இருவா. டேய் டேய் 5 6 லைட்டு புடிச்சு கட்டி.
ஆ, 6 லைட்டு புடிச்சு கட்டி.
என்ன தெளிவா பேசு.
ஆ ஆ சரிண்ணா.
இங்க பாரு, எத்தா பெரிய சவ.
ஆ ஆமா ஆ
ஒரு கோயில் முன்னாடி ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, சின்னவங்க இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அவங்ககிட்ட அப்படி மரியாதை பேசணும். நினைச்சதெல்லாம் அது இதுவும் பேசக்கூடாது.
ஆமாண்ணா.
என்ன புண்டை என்னன்னா பேசக்கூடாது.
ஆமா. அப்புறம் நீ என்ன புண்டைக்கு பேசலப்ப? அப்புறம் நீ என்னத்துக்கு பேசலப்ப?
அப்படி பேசக்கூடாதுப்பா.
ஆனா பேசக்கூடாது, எச்சரிக்கை.
ஆமா.
சரிண்ணா. அப்பள பாரு, மவனை பாரு. வாடா டே.
ஏடா அப்பட வாடான்றா.
அதெல்லாம் காலையில தான் வாடா டே. வாழ வாங்க.
அப்பட இப்படி பேசாதடா.
அது ஏன் ஏறுறான்?
அதெல்லாம் ரெண்டு வாட்டி தான், அதெல்லாம் கண்டு கூடாது. எப்பறம் பொம்பளைங்க?
நான் வள்ளின்னு சொன்னேன்ல, போற பக்கமா மாத்தியா வாங்குறேன் எனக்கு.
டே தகப்பா.
சுப்பிரமணி
ஆ சூப்பர்.
சொல்லப்பா.
ஒரு ஆள் தடுப்புடின்றாரு, ஒரு ஆள் மியா மியான்றாரு, ஒரு ஆள் டிட்டி டீட்டுன்னு ஊதுறாங்க.
ஆ ஆமா ஆமா.
நீங்களா யார், என்ன வேலைக்காரரு?
இதுக்காகறா.
ஆ ஓ,
யோ, நாங்களே நைட்டு வேலைக்காரரு.
நைட்ல வேலை செய்றீங்களா?
ஆமா.
பகல்ல நைட்ல பகல்ல சோத்துக்கு சூ.
தூங்குவோம், வேலை பண்ணுவோம், தூங்குவோம். எங்களை பார்த்தா
நாங்க என்ன சுண்ணி ஒம்பரைங்களா வந்துக்கிறோம்.
ஏய்
யாரோ இல்லைங்க, நைட்ல வேலை செய்யறீங்க, பகல்ல என்ன பண்றீங்க?
யோ, நாங்கள் நைட்டு வேலைக்காரன் தப்பா நினைக்கக்கூடாது.
ஓ ஆ
என்ன ஆடு மாடு திருடுற வந்தவங்க இல்லையா?
பின்ன
ஒரே ஆடு தான் சில்லறை காய்ச்சோட பல்லு ஓடி போயிடும்.
அது
அண்ணா, நாங்களும் ஒரு நாடகக்காரரு.
ஓ எந்த ரூட்ல ஓடுது?
என்னத்தா செத்து போடுதா?
வாடகைக்காரு.
யோ, நாங்களும் ஒரு வித்தானையா.
ஓ எங்க வெத்த போடுறீங்க? சங்கிரிலையா இல்ல கொங்கனாபுரத்துல வெத்த போடுறீங்க?
இவனை என்ன நம்ம அழுவ முடியல.
வெட்டி போடலாமா?
அண்ணா அது இல்ல,
ஆ ஆ
நாங்க சுருக்கமா சொன்னோம்னா நாங்களாம் கூத்தாடிங்க.
ஆ அட கூலத்தாடி நிலத்தாடி
நாங்களாம் கூத்தாடிங்கப்பா.
அப்படின்னா
நாடகக்காரரு.
எப்படா நாடகாரனா அது எப்படின்னா இருக்கும்?
யோ, இப்படி 5ல 6 லைட் கட்டிக்கிறது, இப்படி பெருத்த சபை உட்கார வைக்கிறது, பின்னாடி 5 பேர் உட்கார வச்சுது.
ஆ ஆ சரி கிளம்பிடு. ஆ
நாங்கெல்லாம் ஒரு
ஆ ஓ அப்பா தெரியல.
யோ காது கேக்குதான்னு மாதிரி தெரியல, குமிஞ்சுக்கிட்டு
ஆ சொல்லுடா.
நாங்கெல்லாம் கூத்தானுங்கன்னா நைட் வேலைக்காரன்னு நினைக்காத, விடிய வரைக்கும் வேர்வை சென்ற வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
விடிஞ்ச உடனே கொஞ்சோண்டு எண்ணெய் பழைய துணி வாங்கி தொடச்சிட்டு போவோம்.
விடிய விடிய அடிச்சு விட்டா
ஆமாப்பா,
அவங்ககிட்டயே பழைய துணியா அடிக்கிறதுக்கு அவங்ககிட்டயே எண்ணெயா
ஆமா ஆமா.
அடிக்கிறது எப்படி சங்காத அடிப்பீங்களா?
என்ன என்னடா சொல்லிட்டு தெரியுதா?
கை வாட்டம் அப்படி
இல்லையா
கை வாட்டம் அப்படி போடுறான் பத்தியா?
இல்லையா இருங்க.
என்ன என்ன சொல்லிட்டு தெரியுதா? யோ டேய்,
அப்படியே டேன்றா என்ன அப்பம் போட்டு பொறுத்துறங்க வா.
அப்பான ஒரு மரியாதை சூடு.
என்ன கூத்து கூட்டாரப்ப என்னன்னு சொல்லி கூட்டு வந்த?
என்னன்னு சொன்ன?
டேய் அஜித்தே கிளம்பு கூத்து இருக்குது, உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க உதைக்க மாட்டாங்க, அது நான் இருக்கிறேன்னா உங்க அப்பா இருக்கிறான்னு சொன்னல, உங்க அப்பனே வந்து புடலை பிடிச்சிட்டு போச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம்?
ஓய், ஆமா ஆமா கண்ணு, இப்பயும் சொல்றேன், இந்த சாமி சத்தியமா இந்த சாட்டியில அடிக்கிறதில்ல,
ஆ ஆ அப்புறம் அந்த சாட்டை, அப்புறம் அங்க 4 3 சாட்டை கிடக்குது அதுல, அப்புறம் அடிக்க மாட்டேன்ல, உன் பொண்டாட்டி கண்ட மட்டும்.
இந்த சாட்டியில அடிக்கிறதில்ல, சாட்டியில அடிக்கிறதில்ல, அடிக்க மாட்டேன். இது நல்லா நினைச்சிட்டு இருக்கிறா தம்பி, இதெல்லாம் நம்மளுக்கு சாதாரணம்.
சரிங்க. ஆ ஆ தெரியுமே, தோல் உரியிறன்னு விட மாட்டிய.
புடிச்சுனா கையில புடிச்சுன்னு வச்சுக்கோ. பிரபு என்ன பத்தி தெரியுமில? என்னப்பா என்னப்பா இப்படி அக்கிரமா பேசிட்டு இருக்கிறா?
இல்லைங்க மா,
அப்படியே புடிச்சானா உரி உரி உரின்னு உரிச்சு போடுவாரு.
அது தாங்க நானும் சொன்னேன். அது உரிக்கும். சரிங்களா நாடகாரு.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.